ஹாய் பிரபு தேவா, welcome. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. நல்லா இருக்கேன் பிரபுதேவா பிரதர். வேற யாரே from. நான் வந்து துபாயில் இருக்கேன். நான் தான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். திருப்பி மறுக்கா மறுக்கா கேட்டால், நீங்கள் எத்தனை மறுக்கா கேட்டாலும் நான் அத்தனை மறுக்கா அதையே தான் சொல்லுவேன் அதில். அன்பழகன், என்னது இதெல்லாம் ஹார்ட்டு?
மாமா கிட்ட கேட்டால் மாமா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ராம் சின்ன பையன், அவன்கிட்ட விளையாட நான் யார்கிட்ட விளையாடுறதுன்னு கேட்குறாரு. நான் என்ன சார் சொல்ல? சாப்பிட்டாச்சு ஐயனார் பிரதர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏன்டா இப்படி பண்ணுற மாதேஷ் தம்பி? உங்கள் அம்மாவுக்கு அக்கா தங்கச்சின்னு சொல்லுடா தம்பி. இங்கே வேணாமப்பா, போப்பா, ரொம்ப பார்த்தாச்சு போ. இருக்கேன் மாதவன். Hi Kannan, hello Kannan. என்னாச்சு காவியா? புரியல. ஏன் என்னாச்சு? உன் கமெண்ட் அங்கே ரிமூவ் பண்ணிட்டாங்களா? அப்படியா டைம் அவுட் கொடுத்துட்டாங்களா? ஹாய் காவியா சிஸ்டர், என்னாச்சு? உங்க கமெண்ட் ஏதோ டைம் அவுட் கொடுத்துட்டாங்களா என்ன?